வினைதீர்க்கும் வித்தகனே, வினைதீர்க்கும் வித்தகனே, பன்முகம் கொண்டவனே, பார்வதியின் புத்திரனே, நந்தி வைத்தோனே, சொல்லிட வந்தவையா சாமியே, சாமியே.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணகணேசா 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 சரணகணேசா.
வணக்கங்கண்ணா. சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் வெள்ளாளபுரம் கிராமம் முனியம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கற்ப விநாயகர் சன்னதிங்க இது. கடந்த ஒரு 19 வருஷமாக ஸ்ரீ கற்ப விநாயகருக்கோசரம் மாலை அணிந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100-150 பக்தர்கள் மாலை அணிந்து சென்று வரோம். இதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்களா, ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை அணிஞ்சு போவாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை அணிஞ்சு போகிறாங்க. இருந்தாலும் இதில் ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்களா, பிள்ளையாருக்குன்னு சொல்லி தனியாக ஒரு குரூப்பு கடந்த ஒரு 19 வருஷமாக நாங்கள் ஆரம்பித்து மாலை அணிஞ்சு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எல்லா பக்தர்களுடைய ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு. ஒரு வளமிக்க ஒரு தொழிலாகட்டும் எதாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக எங்களை வாழ்த்தி வழிநடத்தி வராரு. இதில் வந்து பிள்ளையார்பட்டிங்கிறது ஒரு பெருமை மிகுந்த ஒரு கோயிலாக சன்னதியாக நினைக்கிறோம் நாங்கள். அதாவதுங்க, பிள்ளையார்பட்டிக்கு வந்து மாலை அணிகிற மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம். மார்கழி மாதம் மொதல் தேதியில் மாலை அணிந்து ஒரு 15 நாள் விரதம் இருந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா அனைத்து சாமிகளும் ஒன்றா கலந்து ஒரு பொது அன்னதானம் பண்ணிவிட்டு கிளம்புறது வழக்கம். அதாவதுங்க, மார்கழி மாதத்தில் மொதல் தேதியில் பிள்ளையார்பட்டிக்கு மாலை அணிகிறது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மாலை அணிஞ்சிக்குவோம். மாலை அணிகிறதுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்களா, பூணூல் அணிஞ்சு மாலை அணியணும். பிள்ளையாருக்கு உகந்தது என்னென்னு பார்த்தீங்களா, பூணூல் அணியணும். பூணூல் அணிந்து துளசி மாலையும் சந்தன மாலையும் அணிஞ்சிக்குவோம். இதில் காலையிலையும் ஈவினிங் காலையிலையும் மார்னிங்லையும் குளிச்சுக்கிட்டு முறைப்படி காலையில் இலையில மட்டும்தான் சாப்பிடுவோம். சாயங்காலம் குளிச்சுக்குவோம். குளிச்சுட்டு திருப்பி இலையில தான் சாப்பிட்ணும். கீழே தான் உறங்குவோம். இதை வழி நடத்திட்டு ஒரு 15 நாள் விரதம் இருப்போம். 15வது நாள் பார்த்தீங்களா, எல்லா சாமிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொது அன்னதானம் கொடுத்துட்டு மொதல் நாள் அடுத்த நாள் பிள்ளையார்பட்டியில் மொதல் அபிஷேகம், மொதல் ஆதாரணை எங்கள் முனியம்பட்டி பிள்ளையார் குழு சார்பாக ஒரு அபிஷேகம் சிறப்பாக ரெடி பண்ணியிருப்போம். அங்கே எங்களுக்கும் ஒரு நல்ல மரியாதை கொடுப்பாங்க பிள்ளையாருக்குன்னு சொல்லி மாலை அணிஞ்சு வர்றதுனால. மாலை அணிஞ்சிட்டு அங்கே ஒரு காலையில் ஒரு மொதல் அபிஷேகம் 8 to ஒரு 10க்குள்ளே முடிச்சுட்டு சிறப்பாக வழி நடத்திட்டு அடுத்தது ஒவ்வொரு கோயிலாக செல்வோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் விரதத்தை முடிச்சுட்டு 4வது நாள் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு எப்பயும் போல் மாலையை வந்து கழட்டிடுவோம். இதுதான் நடைமுறைங்க. ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணகணேசா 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 சரணகணேசா.
அதாவதுங்க, பிள்ளையாருக்கு விரதம் இருக்கிறது விதிமுறை எப்படின்னு பார்த்தீங்களா, காலையில் மாலையில் ரெண்டு நேரமும் நீட்டாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் டைமில் இலையில தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதே மாதிரி ஈவினிங் டைமும் இலையில தான் சாப்பிடுவோம். ரெண்டு நேரம் மட்டும் தான் சாப்பிடணும். அதாவது சுபகாரியங்களுக்கு அதிகமாக போகக்கூடாது. அதை எப்படின்னு பார்த்தீங்களா, கல்யாணத்துக்கு ஒரு பச்சை பந்தல் போட்டால் வீட்டுக்கு போகக்கூடாது, அதாவது இறப்புக்கு போகக்கூடாது. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மாலை அணிஞ்சு இதுக்கு வரமாட்டாங்க. பிள்ளையாருக்கு முதல் கடவுங்கிறனால இவருக்கு உகந்தது பார்த்தீங்கன்னா பூநூல் அணிஞ்சு மாலை போடணும். முதல்ல அணியுது பூநூல் மட்டும்தான், அடுத்து தான் துளசி மாலை, சந்தன மாலை இதெல்லாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்களா இதுக்கு முக்கிய சுகம் என்னென்னு பார்த்தீங்களா, அதுக்கு கொழுக்கட்டை வச்சு தேவையான பொருள்லாம் வச்சு சிறப்பாக படைக்கிறது எங்களுடைய வழக்கம். 5வது நாள் ஆரம்பிக்கும் போது அதுக்கு தேவையான அனைத்து கொழுக்கட்டை, சுண்டல், இது மாதிரி நல்லா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீட்டாக சிறப்பாக பண்ணிவிட்டு அன்னதானம் கொடுத்துட்டு கிளம்புறது வழக்கம். ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணகணேசா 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 சரணகணேசா. இப்போ பார்த்தீங்களா வந்து அதிகாலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா 4:30 to 6. 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சிக்கிட்டு பிள்ளையார் பக்கத்துலேயே இருக்கிறார் கோயில். அங்கே வந்து அதிகாலையில் வந்து ஏன்னா மார்கழி மாதம் ஃபுல்லாக வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றுறது ரொம்ப சிறப்பான சிறப்பு. அந்த டைமில் வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றி கற்பூரம், பத்தி குச்சி, அருகம்புல், முடிஞ்ச மாலை, எருக்கம்பூவு, அந்த வெளில இருக்க அவருக்கு வந்து உகந்தது, அதை வச்சு கும்பிட்றது ரொம்ப சிறப்பு. விளக்கு போட்டு அதுக்கப்புறம் 6 மணிக்கெல்லாம் குளிச்சிக்கிட்டு இந்த விரதத்தை முடிச்சிக்கணும், சாமி கும்பிட்றத. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நம்ம எப்பயும் போல் வந்து இலைய வச்சு தான் சாப்பிட்ணும். இதுதான் வந்து சிறப்பு விநாயகருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார்பட்டி யாத்திரை குழுவுக்கு வந்து ஐயப்பன் கோயில் மாதிரி ஓம் சக்தி கோயில் மாதிரி இருமுடி கிடையாது. இங்கே வந்து 15 நாள் விரதத்தை முடித்து கோயிலுக்கு போகும்போது தேங்காய் கொண்டு போவோம். அதுதான் எங்களுக்கு இருமுடி மாதிரி. அங்கே கொண்டு போய் சூட தேங்காய்னு சொல்லி அங்கே கோயில் முன்னாடி கற்பக விநாயகர் முன்னாடி உடைப்போம்.
சோறு தேங்காய்.
அது எங்களுக்கு ரொம்ப சிறப்பு, அவருக்கும் ரொம்ப சிறப்பு. காலங்காலமாக அந்த கோயில் இதுதான் நடக்குது. அது வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. வேண்டுதலை வச்சாலும் எங்களுக்கு நிறைவேறுது.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணகணேசா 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 சரணகணேசா.
அதாவதுங்க பிள்ளையார்பட்டிக்கு பிள்ளையாருக்கு மாலை அணியும் போது இவங்க இவங்க தான் அணியன்னு ஒரு வரைமுறை இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் என்ன பார்த்தீங்களா, ஒரு குறிப்பிட்ட வயசு, அதாவது ஒரு பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆட்டுறதுக்கு முன்னாடி மாலை அணிஞ்சு கண்டிப்பாக வரலாம். மற்றபடி குழந்தைங்க பெரியங்க நார்மலாக எல்லாருமே கண்டிப்பாக வரலாம். இதில் வந்து லேடிஸுக்கு தனிப்பட்ட ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏஜ் ஆட்டுறதுக்கு முன்னாடி எல்லா குழந்தைங்க எல்லாமே கண்டிப்பாக கலந்து கொண்டு இந்த மாலை அணிஞ்சிட்டு வரலாங்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 3 நண்பர்கள் 4 நண்பர்கள் சேர்ந்து மாலை அணிஞ்சு பஸ்ஸில் தான் தனியாக போனோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட் இயரு ஒரு கார் எடுத்து போய் ஒரு 7 பேர் சேர்ந்து போனோங்க. அது நெக்ஸ்ட் இயர் ஒரு ட்ராவல்ஸ் எடுத்துங்க. இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஃபைனலாக பார்க்கும்போது 2 பஸ்ஸு 3 பஸ் அளவுக்கு பக்தர்கள் உயர்ந்திருக்காங்க. அதாவது எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வராரு பிள்ளையார். அதனால் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராகிட்டாருங்க எங்கள் ஏரியாவுக்குள்ளே. எங்கள் குழுவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி யாத்திரை குழு முனியம்பட்டிங்க. ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
சரணகணேசா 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 சரணகணேசா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விநாயகருக்கு உகந்த மாதம் மார்கழி மாதம். நாங்கள் வந்து மார்கழி 1ஆம் தேதி மாலை போட்டு 15 நாள் விரதம் இருப்போம். விரதம் இருந்து எல்லா மக்கள் எல்லாருக்கும் அன்னதானம் போட்டு சிறப்பாக அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ணி சிறப்பாக வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்களா மாதம் மாதம் தேய்பிர சங்கடகர சதுர்த்தியில் சிறப்பாக வந்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி அது எப்பயும் போல் அன்னதானம் பண்ணுவோம். இது மாதம் மாதம் பண்ணுவோம். இடையில வந்து ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி அப்போ இதே மாதிரி மக்கள்லாம் வர வச்சு அன்னதானம் சிறப்பாக பண்ணுவோம், அபிஷேகம் பண்ணி. இது வந்து இந்த கோயிலோட சிறப்புங்க.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
சரணகணேசா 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 சரணகணேசா. கணபதியே போற்றி. இப்போ இது பார்த்தீங்கன்னா 4 பேர் இருந்தது இன்றைக்கி 100 பேர் ஆனது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர்த்துக்கு சுபகாரியங்கள் நடக்கிறதில்ல. அந்த சுபகாரியங்கள் வந்து விரதம் இருந்து வந்தாங்கன்னா அடுத்த வருஷத்தில் அவங்களுக்கு வந்து திருமணம் வந்துடுது. அதே அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் ஒரு முறை மாலை அணிந்து வந்தாங்கன்னா அடுத்த முறை குழந்தை பாக்கியம் வந்துடுது. அதே மாதிரி ஒரு படித்த பட்டதாரிக்கு ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னாலுமே அதுவும் மாலை அணிந்து வந்தால் அவருக்கும் ஒரு சரியான ஒரு உத்தியோகம் கிடைச்சிருது. இந்த மாதிரி ஒவ்வொரு காரியங்களும் அந்த வேண்டுதல் மூலம் நிறைவேறதுனால இது வந்து 4 பேராக இருந்தது இன்றைக்கி 100, 150, 200 பேராக உயர்ந்திருக்குது. இதனால் நாங்கள் உயரும்போது இந்த ஊருக்கு உண்டானது எல்லா செல்வாக்குமே இந்த கணபதி அருளால் எங்களுக்கு கிடைக்குது. அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் மாலை போட்டு பிள்ளையார்பட்டி செல்கிறது வழக்கமாயிடுச்சு. வருட வருடம் மக்கள் தொகை கூடிக்கிட்டே தான் போகுதே தவிர குறைவுகள் கிடையாது. இப்போ ஆமணி ட்ராவல்ஸு பஸ்ஸுன்னு போய் இப்போ 2-3 பஸ்ஸு ட்ராவல்ஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறோம். இது இன்னும் மென்மேலும் தொடரணுங்கிறது கணபதி அருளால் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
சரணகணேசா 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 சரணகணேசா.